சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதானே? ஊழலை ஒழிக்கிறது தானே சட்டங்கிறீங்க. ஊழல் யார் பண்ணாலும் விசாரணை நடத்தணும்ல, ஊழல் யார் பண்ணாலும் தண்டிக்கணும்ல.
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
அஜித் பவார் சொத்து ஆயிரம் கோடியை முடக்கினது இதே ஈடி தானே. அஜித் பவார் வந்து சிறையில மாவாட்டுவார்னு சொன்னது இதே மோடி தானே. அஜித் பவார் இப்ப உன் கூட இருக்காரு, அவர் துணை முதலமைச்சர்.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா?
அப்ப நீ ஈடியை பயன்படுத்தி ஆயிரம் கோடி சொத்தை முடக்குனது உன் கூட சேர்த்துக்கிறதுக்கு தானா?
Shocking and surprising.
ஆனா இதை ஒப்பிட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்றதுக்காக நான் சொல்ல வரல. இங்க கூட செந்தில் பாலாஜி அவர்களை பேசும்போது ஸ்டாலின் அவர்கள் இப்படி சொன்னார் இல்லையா?
இது என்ன கன்றாவி?
ஆமாங்க,
செந்தில் பாலாஜி எப்படிப்பட்ட ஆளு, நாங்க ஆட்சிக்கு வந்தோன்னே என்ன பண்ணுவோம், அதற்கு பிறகு செந்தில் பாலாஜி திமுகவுல இணைஞ்சார்ல.
அதனால வந்து
அப்ப கட்சிகள் இப்படிதான் பண்றாங்களா?
இல்லை.